ArasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். சமீபத்தில் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டது, ஒன்றிய அரசால் முடக்கப்பட்டது குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா, அமெரிக்காவில் இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அதிகாரத்துக்கு வந்ததுலேருந்து தொடர்ந்து இந்தியர்களை வெளியேற்றிட்டு வரார். அதாவது சட்டவிரோதமாக குடியேறின இந்திய குடியுரிமை பெற்ற இந்தியர்களை வெளியேற்றிட்டு வரார். அது பிரச்சனையா அப்படின்னா கிடையாது, எல்லா நாடும் செய்யறதான். அந்த அரசியலை நம்ம பேசணும், எல்லைக்கோடு அரசியலை பேசணும், ஒரு நாடு குறித்தான எல்லை குறித்தான அரசியலை பேசணும்னா அது வேற தளத்துல போகும். அதை நம்ம இன்னொரு சந்தர்ப்பத்துல பேசலாம். அதை பத்தி அண்ணன் திருமாவளவன் நிறைய விளக்கமா பேசியிருக்காரு, வாய்ப்புள்ளவங்க அதை பாருங்க. இப்ப நாம பேச வர்றது வந்து இணையதளம் முடக்கப்பட்டது குறித்து தான். என்ன எதன் காரணமா இணையதளம் முடக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்தியர்கள் சட்டவிரோதமா குடியேறினாங்க அப்படின்னு ட்ரம்ப் அரசாங்கம் அந்த இந்தியர்களை சட்டவிரோதமா குடியேறினவங்களை நாடு கடத்துறாங்க. அப்படி நாடு கடத்தும் போது அவங்க கண்ணியமா நடத்தப்படலை, கைகள்லையும் கால்கள்லையும் விலங்கிட்டு அவங்கள ஒரு பயங்கரவாத கைதி போல நடத்தி அவங்கள கொண்டு வந்து இந்தியாவில் நாடு கடத்தி விட்டுட்டு போறாங்க. அது முதல் முறை அந்த மாதிரி செஞ்ச உடனே கடுமையான அதிருப்தி இந்தியா முழுக்க பரவுது, கடுமையான விமர்சனங்கள் இந்தியா முழுக்க பரவுது. இந்திய ஒன்றிய அரசாங்கத்தை நோக்கி பல கேள்விகள் தொடுக்கப்படுது. மக்கள் எல்லாம் அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்க. கட்சிகள்லாம் கேள்விகளை ஒன்றிய அரசை நோக்கி, மோடி அரசாங்கத்தை நோக்கி எழுப்புறாங்க. ஆனா ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து அதுக்கு நாடாளுமன்றத்துல பதில் கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, அது வந்து அமெரிக்கா பின்பற்ற நடைமுறை தான், அது ரொம்ப சாதாரண நடைமுறை தான், அது ஒன்றும் நீங்க பெருசா வேற மாதிரி திரிச்சு கூற வேணாம் அப்படின்னு ரொம்ப சாதாரணமா எளிமையா தன் சொந்த நாட்டு மக்களை, தன் நாட்டு மக்களை கை விலங்கிட்டு கால் விலங்கிட்டு பல மணி நேரம் அவங்கள ஒரு பயங்கரவாத கைதி போல கொடுமைப்படுத்தி கொண்டு வந்து விட்டுட்டு போனதை, நாடு கடத்திட்டு விட்டுட்டு போனதை ரொம்ப எளிமையா கடந்து போச்சு பாஜக ஒன்றிய அரசு, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும். இந்த பதில் மேலும் இந்திய குடிமக்களிடத்துல கோபத்தை ஏற்படுத்துச்சு, ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துச்சு. இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கவே இந்த விஷயத்தை விமர்சிக்க இதை தொடர்ந்து மோடி அமெரிக்கா சென்றாரு. அங்க போயும் இந்த அதிருப்தியை அவர் வெளிப்படுத்தல, இந்த விவகாரம் கொடுத்து பேசல. மோடியை முன்ன வச்சுக்கிட்டே இந்தியாவைத்தான் அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் வந்து விமர்சிச்சுக்கிட்டு இருந்தாரு. இந்தியா கடுமையான வரியை விதிக்குது, நண்பர்கள் தான் கடுமையான வரியை விதிக்கிறாங்க, நாங்களும் அதே போல வரி விதிப்பு செய்வோம் அப்படின்னு பல அவமானங்கள் மோடிக்கு அங்க நேர்ந்தது. இருந்தாலும் வலிக்காத மாதிரியே சிரிச்சுக்கிட்டே கடந்து வந்துட்டாரு. இந்தியர்கள் கைவிலங்கிட்டு கால் விலங்கிட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டதுக்கு எந்த ஒரு விதமான ஒரு கோரிக்கையையும் வேண்டுகோளையும் மறுபடியும் இது மாதிரி நிகழாம இருக்கணும், அதாவது நடந்தது நடந்து போச்சு, ஆனா இனிமேலும் இந்த மாதிரி நிகழாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மோடி ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கிட்ட பேசவே இல்லை. ஆனா மோடி அரசாங்கம் வேற ஒன்ன பேசிச்சு, வேற ஒன்ன முடிவு பெரும் முயற்சி எடுத்துச்சு. என்ன அப்படின்னா, மோடி அவர்களோட நண்பர் அதானி, அதானி கைது பண்ற அளவுக்கு போகுது அமெரிக்க அரசாங்கம், பெரிய முறைகேடுகள்லாம் நடந்துருச்சு, ஹிண்டன்பர்க் அறிக்கை அப்படின்னு பெரிய பேசு பொருளா சில மாதங்களா நடந்துகிட்டு இருந்துச்சு இல்லையா? அந்த விவகாரத்துல அதானியை காப்பாற்ற மோடி பெரும் முயற்சி மேற்கொண்டதா பரவலா பேசப்படுது. அதன் விளைவா சில சட்டங்கள் எல்லாம் திரும்ப பெற்று அதாவது தொழிலதிபர்கள் கைது செய்யப்பட மாட்டாங்க, அஞ்ச தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கான நடவடிக்கையை அமெரிக்க அரசு கொண்டு வந்துச்சு. அதுக்கு பெருமளவுல மோடி மெனக்கெட்டார் தன் நண்பரை காப்பாத்திக்க அப்படின்னு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கு. இதை தொடர்ந்து அங்கேயே பத்திரிகையாளர் சந்திப்புல அதானி குறித்து அமெரிக்க பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்க, நாங்க பெரிய குடும்பம், வாசுதேவ குடும்பம், விஸ்வகர்மா குடும்பம் அப்படின்ற டயலாக் எல்லாம் விட்டு அந்த கதை இந்த கதைன்னு சம்பந்தம் இல்லாம பேசி இங்க ரெண்டு நாட்டு அதிபர்களும் பிரதமரும் சந்திக்கும் போது தனிப்பட்ட விவகாரத்தை குறித்து பேச மாட்டோம் அப்படின்னு நழுவி போயிட்டார். அதாவது அது அவருக்கும் அவர் நண்பர் அதானிக்கும் உள்ள தனிப்பட்ட விவகாரமா, அதனால அதை போய் நாங்க அதிபர்கிட்ட பேச மாட்டோம்னு மோடி நைசா நழுவிட்டாரு. அதை தொடர்ந்து இன்னும் நீளமா போகும். நாம இந்த விஷயத்துக்கு வருவோம். இப்படி மோடி வந்து அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பை சந்திச்சும் கூட இதுக்கான எந்த கண்டனங்களையோ எதிர்வினையோ இனிமேல் இந்த மாதிரி நடக்காதுங்கிற உத்தரவாதத்தையோ பெற்றுட்டு வரல அப்படிங்கிறத விமர்சிச்சு விகடன் இதழ் வந்து ஒரு கார்ட்டூனை வெளியிடுறாங்க. அந்த கார்ட்டூனை வேணா கூட நம்ம உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டுறோம். அதாவது அதிபர் ட்ரம்ப் முன்னாடி மோடி கை கால்களில் விலங்கிட்ட மாதிரியான ஒரு கார்ட்டூனை வெளியிடுறாங்க. என்ன காரணம்னா, இந்த விஷயத்துக்கு எதுவும் கண்டிக்கல அப்படிங்கிற மாதிரி இந்தியர்களை அவமானப்படுத்துற விஷயம் தானே, இந்தியர்களுக்கு கை விலங்கும் கால் விலங்கும் போடுறது இந்திய பிரதமர் மோடிக்கு போடுறதுக்கு சமமானது தானே அப்படிங்கிற வகையில சித்தரிச்சு ஒரு கார்ட்டூனை வெளியிடுறாங்க. இந்த கார்ட்டூனை பார்த்ததுனே பொங்கி எழுந்துட்டாப்ல ஆட்டுக்குட்டி அண்ணாமலை. அண்ணாமலைக்கு எப்ப நம்ம பதவியை பிடுங்கிடுவானுங்களோ, எப்ப நம்மளை நடுத்தெருவில் நிக்க வச்சிருவானுங்களோ, நடுத்தெருவில் நிக்க வச்ச உடனே நாம அநியாயமா அக்கிரமமா சம்பாதிச்சுக்கிற சொத்துக்கெல்லாம் எங்க பிரச்சனை வந்துருமோ அப்படின்னு ஓயாம அந்த கட்சியில தான் ஒரு தீவிர விசுவாசி, தீவிர அடிமை அப்படின்னு காட்டிக்கிட்டு அங்கேயே தொடர்றதுக்கான மிகப்பெரிய பொறுப்புகள்ல தொடர்றதுக்கான வேலையை தீவிரமா மேற்கொண்டுகிட்டு இருக்காப்ல அண்ணாமலை. அதன் ஒரு பகுதியா தான் ஐயோ மோடிஜி பாருங்க, உங்களை போய் இப்படி அவமானப்படுத்தி விகடனுங்கிற ஒரு பத்திரிக்கை இப்படி கார்ட்டூனை வெளியிட்டுருச்சு, இவங்களுக்கு இதே தான் வேலை, தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு புகாரை ஒன்றிய அமைச்சகத்துக்கிட்ட அண்ணாமலை ஆட்டுக்குட்டி, திருட்டு வேலை பண்ற ஆட்டுக்குட்டி வந்து புகாரை கொடுக்கு. அந்த புகாரின் எதிரொலியா விகடனோட இணையதளம் கிட்டத்தட்ட நூற்றாண்டு பாரம்பரியம், 100 ஆண்டுகளை கடந்து பாரம்பரியம் மிக்க விகடனோட இணையதளம் வந்து ஒன்றிய அரசால முடக்கப்படுது. சரி, முடக்கப்பட்ட உடனே இதுக்கு தான் முடக்கியிருக்கோம், நாங்க தான் முடக்கியிருக்கோம் அப்படின்னு ஏதாவது அபிஷியலா ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இருந்தோ அமைச்சகத்துக்கிட்ட இருந்தோ விகடன் குழுமத்துக்கு செய்தி பரிமாறப்பட்டிருக்கா அப்படின்னா இது வரைக்கும் இல்லை. விகடனும் இன்ன வரைக்கும் அதை தெரிவிக்கல. தங்களுக்கு அந்த மாதிரி எந்த செய்தியும் வரல அப்படின்னு தான் அவங்க சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படி அதுக்காக தான் முடக்கியிருக்காங்க அப்படின்னாலும் கருத்து சுதந்திரத்தை காப்பாற்ற அதுக்கு எதிராக நாங்கள் தீவிரமா களமாடுவோம் அப்படின்னு விகடன் பதிவு பண்ணியிருக்கு. இங்க அந்த கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். சமீபத்துல கூட ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. கடந்த 10 ஆண்டுகள்ல மட்டும் 20, 28க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க இந்த மோடி அரசாங்கத்தின் ஆட்சி வந்த பிறகு. அப்படி இருக்க கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத அந்த பத்திரிகையாளர்கள் படுகொலை, நூற்றாண்டுகளோட பாரம்பரியம் மிக்க விகடனோட இணையதளம் முடக்கம், இதுல இருந்தெல்லாம் பார்க்கும்போது பத்திரிகைகளுக்கு எவ்வளவு நெருக்கடி இருக்கு அப்படிங்கிறத நம்மால உணர முடியுது. இங்க விகடன் மேல நமக்கு விமர்சனம் இருக்கா இல்லையான்னு கேட்டா 1000 விமர்சனம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா விகடன் வந்து ஒரு பார்ப்பன குழுமம் நடத்துறது தான். பெரும்பாலும் தமிழர்களுக்கு எதிரான செய்திகள் அங்க இடம்பெறுது, திராவிட இயக்கங்களுக்கு எதிரான செய்திகள் இடம்பெறுது, பெரியாருக்கு எதிரான செய்திகள் இடம்பெறுது. சமீபத்துல கூட விஜயை வச்சு ஆதவ் அர்ஜுனாவை வச்சு பண்ண நிகழ்ச்சியில கூட பாசிசம் பாயாசம் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் அவங்களும் எடுத்து பெருசா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி விகடன் மேல நமக்கு விமர்சனம் இருக்கா அப்படின்னா விமர்சனம் இருக்கு. அதுக்காக ஒன்றிய அரசு விகடனை முடக்கினதை நாம கொண்டாடலாமா அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. அந்த மனநிலையில பல திமுக ஆதரவாளர்கள்னு தங்களை காமிச்சிக்கிற தீவிர கொள்கைவாதி பெருசா நாங்க அப்படின்னு இப்போ மேடைதோறும் பேசிக்கிட்டு இருக்கிற சில நபர்கள்லாம் கூட சமூக வலைதளங்கள்ல எக்ஸ் தளத்துல எல்லாம் விகடனை விமர்சிச்சு பாத்தியா பாசிசமா பாயாசமான்னு கேட்டிய முடக்கிட்டானுங்க இது என்ன அப்படின்லாம் கிண்டல் பண்ற துணியில திமுக காரங்களோ இல்ல திமுக ஆதரவாளர்னு தங்களை காட்டிக்கிறவங்களோ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த செயல்ங்கிறது வந்து சங்கிகளுக்கும் இவங்க பண்றதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இது ஒட்டுமொத்தமான பத்திரிகை சுதந்திரத்துக்கும் கருத்து சுதந்திரத்துக்கும் விடப்பட்ட சவால். இந்த சவாலை இப்போ ஒட்டுமொத்த பத்திரிகை சார்பில் நின்னோம், அதாவது கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற அடிப்படையில ஒன்றிணைஞ்சோம் தான் இந்த சவாலை எதிர்கொள்ளணுமே தவிர, எனக்கு எதிரான கருத்தை நீ பதிவிடுற, இல்லை எனக்கு எதிரி நீ, உனக்கு எதிரி நான் அப்படிங்கிற அடிப்படையில பாசிச பாஜகவை, வன்முறையான பாஜகவை, இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலையோட நடவடிக்கையெல்லாம் நம்ம ரொம்ப சாதாரணமாக கடந்துட போக முடியாது. நூற்றாண்டுகள் பாரம்பரியம் கொண்ட விகடனுக்கே இந்த நிலைமைன்னா நாளைக்கு மற்ற பத்திரிகைகள், மற்ற செய்தி சேனல்கள், இன்னும் சுதந்திரமா மக்களோட குரலா வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கிற யூடியூப் சேனல்கள், சமூக வலைதளங்களுக்கெல்லாம் ரொம்ப எளிமையான அட்டாக்கா அமைஞ்சிரும். அவங்க நினைச்சா இப்பவே அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினைக்கிறவங்க தான் இயங்க முடியுது. அவங்க நினைக்கிறவங்க இந்த சமூக வலைதளங்கள்ல இருந்து கருத்து தெரிவிக்கிற இடத்துல இருந்து அப்புறப்படுத்தப்படுறாங்க, தொடர்ந்து முடக்கப்படுறாங்க. இயக்கங்களோட வலைதள பக்கங்கள், சமூக வலைதள பக்கங்கள் தொடர்ச்சியா முடக்கப்படுது. அதுக்கு ரொம்ப சமீபத்திய உதாரணம், ரொம்ப சரியான உதாரணமா தோழர் திருமுருகன் காந்தி மே 17 இயக்கம் தொடர்ச்சியான இணையதள தாக்குதலை ஒன்றிய அரசின் மூலமா மே 17 இயக்கம் சந்திச்சுக்கிட்டே இருக்கு. அது எக்ஸ் தளத்துல தோழர் திருமுருகன் காந்தி அவர்களோட தனிப்பட்ட அக்கௌண்டா இருக்கட்டும், இல்ல மே 17 இயக்கத்தோட அக்கௌண்டா இருக்கட்டும், யூடியூப் பக்கத்துல மே 17 இயக்கத்தோட சேனலா இருக்கட்டும், எல்லா ஃபேஸ்புக்லையா இருக்கட்டும், பல தடவை ஃபேஸ்புக், யூடியூப், எக்ஸ்தலம் அப்படின்னு எல்லா வகையான சமூக வலைதளங்கள்லையும் மே 17 இயக்கத்தோட செயல்பாடுகள் முடக்கப்பட்டிருக்கு. ஒன்றிய அரசோட அறிவுறுத்தலின்படி முடக்கிறோம் அப்படின்னு செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கு. திருமுருகன் காந்தி அவர்களோட மொபைல் வந்து பெகாசஸ் அப்படிங்கிற செயலி மூலமா பல பேரோட செல்போன் உளவு பார்க்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு நபர் திருமுருகன் காந்தி. இப்படி தொடர்ச்சியான கருத்துரிமைக்கு எதிரான தாக்குதல், மக்கள் போராளிகளுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்னு தொடர்ந்து மோடி அரசாங்கம், பாசிச பாஜக அரசாங்கம் இயங்கிக்கிட்டு வருது. அது நூற்றாண்டு பாரம்பரியம் உள்ள விகடனை கை வச்சிருக்கு. அப்படிங்கிற சமயத்துல சேர்ந்து கருத்துரிமையை காக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கே தவிர, சில்லற பசங்க மாதிரி ரொம்ப முதிர்ச்சியற்ற தன்மையோட அதை நம்ம கொண்டாடிக்கிட்டோ, அதுக்கு அதை நம்ம என்ஜாய் பண்ணிக்கிட்டோ, அதை ஆதரிச்சோ நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. இது கருத்துரிமை சம்பந்தமான விஷயம். யார் பெரியவன் சின்னவன், யார் எதிரி நண்பங்கிற சம்பந்தமான விஷயம் கிடையாது. ஆக விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதுக்கு எதிரான நிலைப்பாடு தான் நமக்கும். விகடனுக்கு ஆதரவாகவும், இன்னும் சொல்லப்போனா கருத்துரிமைக்கு ஆதரவுமான குரலா அரசியல் வெங்காயமும் எப்போது ஒலிக்கும். கருத்துரிமை காப்போம், கருத்து சுதந்திரம் காப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா.